தட்டாப்பூர்லேருந்து.
தட்டாப்பாறையில இருந்து ஒரு பெரிய ஃபேமிலியை பிடிச்சிருக்கிய. எது எதுக்கு எத்தனை குட்டி கிடக்கு?
ஆமாம், பெரிய இதுக்கு ரெண்டு குட்டி, இதுக்கு ரெண்டு குட்டி.
சரி, இதுக்கு ரெண்டு, அதுக்கு ரெண்டா?
ஆமாம்,
இது ரெண்டு என்ன குட்டி?
ஆளுக்கு ரெண்டு, ஒரு கிடா குட்டி ஒரு பட்டை குட்டி.
ஒரு கெடா, அதுக்கும் ஒரு கெடா ஒரு பொட்டை.
ஆ
ரெண்டுக்கும் பல்லு நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நாலு பல்லு, ரெண்டாவது இது மூணாயிரத்தா இருக்கும்.
ஆ முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? மூ எல்லாம் சேர்த்து நாலு குட்டி ரெண்டு ஆடு சேர்த்து முப்பதாயிரம் மொத்தமா பிடிச்சிட்டீங்கன்னா அம்மா ஐயா எல்லாத்தையும் கூட்டு வந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Right right. நாலு குட்டி ரெண்டு ஆடு முப்பது.
ஆ, ஏறல் பக்கம் சிவகலை.
ஏரல் பக்கம் சிவகலை. ஏரல் ஆட்டு சந்தையை மிஸ் பண்ணியிருக்கீங்களே.
ஆமாம், இங்கே அங்கே சின்ன ஆடை தான் வருதுண்ணே.
சரி, ஆ இந்த மாதிரி ஒரு மூணு குட்டி ஆடு ரெண்டு குட்டி ஆடு இப்படிதான் பார்க்க வந்தீங்களா?
இது நம்ம பெரிய ஆடா இருக்குல்ல. மூணு மூணு கடா குட்டி. ஆமாம் ஆமாம். நான் இப்போ எப்பவும் சின்னதாக வளர்ப்பேன், சின்ன ஆடை தான் பெருசு வளர்க்கணும் ஒரு ஆசை, பெருசு பிடிச்சி போகிறேன்.
ஆ நல்லா செலக்ட் பண்ணி. ஆ சரி சரி சரி.
ஆ,
மூணு குட்டி போட்டு எவ்வளோ நாள்னா இருக்கும்?
இது போட்டு ஒரு பத்து பதினஞ்சு இருபது நாளுக்குள்ள இருக்குண்ணே.
அப்படியா? அவ்வளோ நாள் இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான்.
மூணு என்ன குட்டி? மூணு என்ன குட்டி?
மூணு கடா குட்டி தான்.
மூணு கடா குட்டி. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு ரெண்டு நாலு பல்லு இருக்கும்.
ஆ அவ்வளோதான் இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
சரி, அவங்க சொன்னது எவ்வளவு, நீங்கள் கேட்டு எவ்வளோ வாங்க?
ஏன்னா அவங்க வந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் சொன்னாங்க,
சரி,
நான் இருபது ரூபாய்க்கு வாங்கினதுண்ணே.
இருபத்தி அஞ்சு சொல்லி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வாங்கினது.
சரி, மூணு குட்டி ஆடு வாங்கி வளர்க்குறதுல என்னென்ன லாபம் இருக்கு?
ஏன்னா அந்த அந்த குட்டி வந்து அந்த ஒரு வருஷம் வளர்த்தா போதும்.
ம்,
ஒரு மூணு ஒரு குட்டி பன்னெண்டு ரூபா பதினாலு ரூபா போயிடும்.
அப்படி போயிடும் அந்த அனுபவம் இருக்கு.
ஆமாம், அப்போ நமக்கு ஆடு மிச்சமாயிரும்.
ஓ சூப்பர் சூப்பர்.
குட்டி ஒரு முப்பது முப்பதாயிரம் தாண்டி போயிடும்.
ம் ஆமாம்,
பத்து ரூபா போனாலும் முப்பதாயிரம் ஆச்சு இல்ல. ஆடு ரொம்ப லாபம் தான். அடுத்தப்ப ஆடு ஜன குட்டி போட்டு அது ஒரு ரொம்ப லாபம்.
ரொம்ப லாபம்.
யோகம் வேணும், அவ்வளோதான்.
சரி, மூணு ஆடு ரெண்டு குட்டிங்க. அந்த ரெண்டு குட்டி வந்து எதுல உள்ளதுன்னு தெரியல. மூணு ஆடு நல்ல நல்ல ஆடா வாங்கிட்டு போறாங்க. ஆனா இந்த குட்டி எதுல உள்ளது சொல்லாமா? வியாபாரத்துக்கா வீட்டுக்கா? வீட்டுக்கு தான். இந்த குட்டி எதுல உள்ளது? குட்டி எதுல உள்ளது? ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி ஒன்று.
ரெண்டு குட்டி ஆடு இருபத்தி ஒண்ணு. ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ரெண்டு ஒரு பட்டை ஒரு
ஒரு பொட்டை ஒரு கெடா இருபத்தி ஒண்ணு. மிச்சம் ரெண்டு ஆடு அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது இருபத்தி மூணு. ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டும் சேர்த்து இருபத்தி மூணு. அது ஒண்ணுக்கு குட்டியை பிரிச்சிருக்காங்க. என்ன ரெண்டு செனை.
இல்லை, ரெண்டு செனை. ரெண்டு.
பால் மடியெல்லாம் நல்லா இருக்க.
ஆமாம், நல்லா இருக்கும்.
ரெண்டு செனை மொத்தமா ஒரே வீட்டுக்கு போகுதுண்ணே.
ஒரே வீட்டு தான்.
சரி,
இந்த ஆடு பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறு. முகத்தை காட்டுங்க. பனிரெண்டாயிரத்தி ஐநூறு. மடியெல்லாம் அம்சமா இருக்கு. குட்டி இருக்கா இல்லையா? பல்லு எப்படி?
பல்லு சேர்ந்துட்டு சென்னை ஆடு.
பல்லு சேர்ந்துட்டு செனையாடு.
ஆமா ஆமா,
சரி, விலை எவ்வளவு குறைக்க முடிஞ்சது?
குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆமா ஆமா, சொன்ன ரேட்டுக்கு வாங்கி.
பிடிச்சிருக்குன்னு வாங்கிட்டிய. ஏன் இந்த ஆடை இவ்வளவு ஆடுகள்ல இதை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
ஆமா, பார்க்க நல்லா இருக்கு, அவ்வளோதான் வாங்கி.
என்ன சிறப்பு இருக்கு இதுல? பார்க்க நல்லா இருக்கு.
ஆமா, அவங்களுக்கு வளர்ப்புக்காரங்களுக்கு நல்லா இருக்கு, அதனால வாங்கியாச்சு.
சரி, பதினஞ்சாயிரம் ரூபா. நல்ல மான் மாதிரி இருக்க. காயடிச்சதா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கொடைக்காக.
கோயில் குடைக்கு. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க கோயில் குடைக்கு? விலை, கலரு, எடை?
கலரு இந்த செவலை கலரு எப்போ ரெகுலர் வாங்குறது.
சரி, எடை என்ன இருக்கணும்?
வருஷம் வருஷம் இந்த இந்த புதியம்புத்தூர் சந்தையெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம்.
சரி சரி, எடை என்ன இருக்கணும்னு பார்த்தீங்க, அந்த மாதிரி அமைஞ்சதா?
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சது. என்ன விலை சொல்லி எப்படி வாங்கியிருக்கீங்க? ஏதாட்டு குறைக்க முடிஞ்சதா?
விலை ஒரு பத்து பத்து ஆ விலை குறைச்சி தான் தந்தாங்க.
எவ்வளோ குறைச்சிங்க?
மூவாயிரம் கம்மி பண்ணி தந்தாங்க.
மூவாயிரம் கம்மி பண்ணீங்க. இட மதிப்பு சொல்லுங்க. இதை
பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
ம், பதினஞ்சு கிலோ இருக்குமா?
ஆ, பதினஞ்சு கிலோ இருக்கும்.
இருக்கும். பல்லு ரெண்டா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. சரி, இது ரெண்டும் என்ன விலை? எவ்வளவு?
ஆறு ரூபா சொன்னாங்க, நாலரை வேண்டாம்.
ஆறு ரூபா சொன்னதை நாலாயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்கீங்க.
ஆ, நாலரை வேண்டாம் ஐயா. நாலாயிரத்தி.
ரெண்டும் தாய் பிரிஞ்சு வந்திருக்க. பால் போட வேண்டி இருக்குமோ?
ஆமாம், பொட்டை பொட்டை குட்டி இல்லை, ப கொலக்கடிக்கு.
கொலை கடிக்கும்.
ஆமாம் ஆ, நல்லது நல்லது.
ஆனா நம்ம பால் போட்டா கொஞ்சம் நல்லது. என்ன, ரெண்டுமே பொட்டை குட்டி.
ஆமாம் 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 ஆமாம்.
வளர்த்ததுல இருந்து கொஞ்சம் பெருசாக்கலாம்னு பாக்கிய. கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்காம ஏன் இதை வாங்கிருக்கீங்க?
பெரிய சைஸ் கிடைக்கல. இல்லை, இதுனா பாட்டில் கிடக்குமா கொஞ்சம் முடிச்சுட்டு அதான்.
சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குண்ணே?
சந்தை நிலவரம்
ஆடுகள் வரத்து, குட்டி விற்பனை, விலைவாசி
ஆ எல்லாம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல. இன்னைக்கு எது தாயாடுகள் வந்திருக்கா, கெடா வந்திருக்கா?
எல்லாம் ரெண்டுமே சேர்ந்து தான் வந்திருக்கு.
ரெண்டு சேர்ந்து வந்திருக்கு.
ஆமாம், விற்பனை பரவாயில்ல, வாங்குற வரைக்கும் இருக்கு.
விற்பனை பரவாயில்லையா? விலை இன்னைக்கு சம்சாரிகள் வாங்குற அளவுக்கு இருக்கா? இருக்கு. எல்லாமே ஒண்ணு போல வளர்ப்பு குட்டிங்க. அதாவது தாயிட்டு இருந்து பிரிஞ்சு தனியா இறகடிக்கிற ஸ்டேஜ், சின்ன குட்டி. இதெல்லாம் மாசம் எத்தனை மாசம் வரும் அருண்?
ஏன்னா ஒரு மூணு டு நாலு மாசம் குட்டிண்ணே.
இதுக்கு பால் போட வேண்டியிருக்குமா தேவையில்லையா?
பால்லாம் தேவையில்லைண்ணே. கொலைக்கடைக்கு உமி கொலை உமியெல்லாம் சாப்பிடுதுண்ணே.
தேவையில்லை, தனியா இற கடிச்சிரும். என்ன, எத்தனை குட்டி இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
ஏன்னா ஒரு இருபது குட்டி கொண்டு வந்தேன்னா ஒரு பத்து குட்டி கிடக்குண்ணே.
கிடக்கு. இதுல எத்தனை? ரெண்டு, நாலு, ஆறு குட்டி கிடக்கு.
ஆமாம், இதுல ஆறு குட்டி இருக்குண்ணே.
இதெல்லாம் விலையை கொஞ்சம் அனுசரிச்சு இந்த விலை இதான் கொடுக்குற விலை கரெக்டா சொல்லுங்க.
என்ன ஜோடி பத்து ரூபா கொடுக்கலாண்ணே.
ஜோடி பத்து ரூபான்னா கையில கொடுத்துடலாம். சரி, வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்களா?
வார வாரம் எல்லா சந்தை புதியம்புத்தூர் எட்டையாபுரம் எல்லா சந்தை வரணும்.
ஆ சரி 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 சரி. நம்பர் சொல்லுங்களேன்.
Six three seven nine one nine six three seven nine one nine one two five three.
Six six three ah seven nine one nine one two five three.
பேர் அருணாச்சலம்ண்ணே.
Okay. அண்ணா ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? அவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. சரி வரட்டும். நல்லா இருக்கு, நல்ல மான்மா இருக்கு. ரெண்டு பொட்டையா கடாவா? ஒரு பொட்டை ஒரு கடா. என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் ரெண்டும் சேர்த்து ஆறாயிரத்தி ஐநூறு. நல்ல விலையை குறைச்சிருக்கீல. ஆஹ் எல்லாம் எட்டு பத்துன்னு போய்கிட்டு இருக்கு. ஆறு ஐநூறுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், ஆறு ஐநூறுனா தாங்க, இல்லை வேணாம், ரெண்டு போட்டேன்.
பொட்டையா கடாவா? ரெண்டும் பொட்டை ஆறு ஐநூறு. ஓகேண்ணே.
எனக்கு முக்கூடல், எனக்கு ஆ முக்கூடல்ல இருந்து பைக்லேயே.
முக்கூடலா? முக்கூடல இருந்து இங்க வந்துட்டீங்களா? பைக்லயே வந்துட்டீங்களா?
ஆமாம், ஒரு எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருது.
கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் கிட்ட வந்துருமே. எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் முக்கூடல இருந்து. ஏன் எப்படி வந்தீங்க இந்த சந்தையை கண்டுபிடிச்சி?
எனக்கு எட்டயபுரம் சந்தை நல்லாயிருக்கும். அதே மாதிரி புதியமுத்தூர் சந்தையும் நல்லாயிருக்கும்.
சரி, அப்படியா?
ஆமாம், நல்லா குட்டி நல்லா குட்டி நல்ல தரமாக இருக்கும், கொடியாட்டு குட்டி.
சரி, பெரிய ஆ
ஆமாம், எனக்கு அதில் ஒரு ஆர்வம். என்கிட்ட வீட்டில் ஒரு பத்து ஆடு கிடக்கு.
சரி
சரி, குட்டியை வாங்கிட்டு போய் வளர்ப்போம்.
சரிண்ணே. இன்னைக்கு எப்படி எல்லாம் குட்டியா வாங்கியிருக்கீங்களே பெட்டியில அடக்க?
இல்லை, ஆடு ஆடு கிடக்கு, கொஞ்சம் பால் கொடுத்து.
சரி, இதுல எத்தனை குட்டி? நாலு குட்டி கிடக்கும்.
ஆ நாலு, ஒரு கிடா மாதிரி மூணு பொம்மை.
மூணு பொம்மரி. அதுல ஒரு மூலிக்காதனெல்லாம் கிடக்கானே,
ஆமாம், அது நம்ம பன்னெண்டு வர வரும்போது ஒரு மூலி கிடக்கணும். ஆமாம், அது நல்லது.
கிடக்கணும்னா கண்டிப்பா.
ஒரு சாத்திரத்துக்கு கண்டிப்பாக கிடக்கும்.
ஓஹோ, இது எப்படி ரெண்டாட்டு குட்டியா எப்படி தனித்தனியா?
இல்லை, தனித்தனியாக தான் வாங்கணும்.
ஒவ்வொரு ஆள்கிட்டையும் தனித்தனியா வாங்குனீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, மூணு பொட்டை குட்டி எவ்வளவு வந்துச்சு? ஒரு கிடா குட்டி எவ்வளவு வந்துச்சு?
ஒரு குட்டி வந்து ஆயிரத்தி எழுநூறு எழுநூறு அந்த அந்த கிடா குட்டிக்கு மட்டும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட.
ஆயிரத்தி எழுநூறு. நீங்க எதிர்பார்த்த விலை வந்துச்சா வரலையா?
இந்த புளியம்பொரு கிடாய் ஒன்று, அது ஒரு நாலு ரூபா வந்துச்சு.
அது எவ்வளவு? அது எவ்வளவு? ஓ, நாலு ரூபா வந்துட்டு.
நாலு ரூபா வந்து.
ஆ, கிடா மட்டும் நாலு ரூபா வந்துச்சு.
அது ஆட்டுக்காக கொஞ்சம் குட்டியில வளர்த்து நல்லா வந்து
சரி. ஆ, மற்றதெல்லாம் ஆயிரத்தி எழுநூறுவா தரது.
ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி.
சரி சரி. இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வாங்கி கொண்டு போறது என்ன விதமான லாபம் நமக்கு கிடைக்கும்? ஆடு வளர்ப்பு
இது நம்ம ஒரு குட்டி ஒரு ஆறு மாதம் வளர்த்தா காசு நல்லா
போட்ட காசோட எப்படி கிடைக்கும்?
போட்ட காசோட நல்லா.
ம்,
நான் நான் ஒரு பண்ணை மாதிரி வைக்கலாம்னு எனக்கு ஒரு ஐடியா.
ஆ சரி
ஏற்கனவே ஒரு ஒரு நாலு பெரிய ஆடு, ஒரு கிடாய் கிடக்கு, ஒரு நா நாலு குட்டியும் கிடக்கு.
சரி.
சரி, அதோட இது இது பண்ண.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
எனக்கு சிறுவனத்துக்கிட்ட பேட்மேன் ஆகணும் ஊர்ண்ணே,
பேட்மாநகர் திருநெல்வேலி.
திருநெல்வேலி மாவட்டம். அங்கேருந்து வந்து.
அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்,
எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எப்படி
நான் கிடா கொடுக்க வந்தேன் அண்ணே,
அங்க அங்கிருந்து கொண்டு வந்து விற்கிறே கொண்டு வந்தீங்க?
விற்க கொண்டு வந்தேன். நான் விலை போகல.
விலை போகல. விலை போகலைன்னா நீங்க என்ன விலை சொன்னீங்க? எப்படி கேட்டாங்க?
நான் இருபது ரூபா சொன்னேன், அவங்க பதினஞ்சு ரூபா தான் கேட்காங்க.
சரி, பதினஞ்சு கேட்குறாங்க. ஓரளவு நெருக்குன விலையா தானே இருக்கு.
கூட ஒரு ரெண்டு ரூபா தான் கொடுத்துடலாம் பார்த்தேன்.
ஆ,
நம்ம வாங்கினதே பதினஞ்சு, எப்படி பதினஞ்சு ரூபா கொடுக்க முடியும்?
ஓ, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி வளர்த்துருக்கீங்க.
மூணு மாதம் முன்னால் வாங்கிட்டு போனேன் பதினஞ்சு.
சரி, மூணு மாசம் வளர்த்துருக்கீங்க.
மூணு மாதம் வளர்த்துருக்கேன். அதுக்கு அதுக்குள்ளே பொருளான காசு கிடைக்கல, அதை ஏட்டு கொடுக்க முடியாதுல்ல.
ஓ, ஒரு ரெண்டு ரூபானாலும் வேணும் என்ன?
ஆமாம், ஒரு ரெண்டு ரூபா வேணுமா வளர்த்ததுக்கு.
போங்க. சரி சரி.
அதுக்கு நல்ல இறைகள்லாம் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மூணு குட்டி வளர்க்கும், நல்லா இருக்கும்.
பல்லு பல்லு எப்படி இருக்குண்ணே?
ரெண்டே பழுதான்.
ஓ, மூணு குட்டி இருக்குமா?
ஆமாம் ஆமாம், அது போட்டிருக்கிறது எல்லாம் வந்து மூணு கிராம் வரைக்கும் போட்டுச்சா தாய்.
இவன்கிட்ட வச்சா மூணு குட்டி கன்ஃபார்ம். அப்படியா?
அது ரெண்டு வித்துட்டு ஒன்று ஆடு தான் வச்சிருந்தேன்.
பேட்மா நகரத்துல கிடக்குண்ணே.
ஆமாம்,
இந்த குட்டி எவ்வளோ வாங்கினியா?
குட்டி வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா மாதிரி சொன்னாங்கண்ணே.
ஆயிரத்தி எண்ணூறு சொன்னது.
ஆ ஆமாம், ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறு.
நூறு பொட்டை குட்டி.
ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு பொட்டை பொட்டை குட்டி.
ஆமாம்,
ஒரு தாய்ப்பு இல்லை, நல்ல ஒரு செவலை ஒரு கரும்பொருளை இருக்கு. ரெண்டுமே பொட்டையும் கிடாவுமா?
இல்லை ஒரே
ஒரு கிடா ஒரு பொட்டையா?
இல்லை ரெண்டு கிலோ
ரெண்டுமே கிடா. ரெண்டுமே கிடால வாங்கியிருக்காங்க. அது நிக்கிற தோரணையை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அது கிடா தோரணை. ரெண்டு எவ்வளவுக்கு முடிஞ்சது?
பதினஞ்சு ரூபா.
ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அண்ணன் தான் வாங்கியிருக்காங்க. ரெண்டும் சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய். பால்குடி முடிஞ்சு இறகடிக்கிற ஸ்டேஜ். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதூர் தான்.
உள்ளூர் தானா?
ஆமாம், ஒரு குட்டி தான்.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? ஒண்ணுதான்.
ஆமாம், கிட பொம்மரி.
இது பொட்டையா கிடாவா? பொம்மரி.
ஆ
பொம்மரின்னா வளர்க்குறதுக்கா?
ஆமாம், வளர்க்குறதுக்கு.
ஆ, பொம்மரின்னா குறால் மாதிரி இருக்க.
ஆமாம், அதான்
குறால் எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஒம்பது ஐநூறு.
ஒன்பதாயிரத்தி ஐநூறு குறால். எல்லாரும் இந்த சென்னையா வாங்கிட்டு போறாங்க, ரெண்டு குட்டியோட வாங்கிட்டு போறாங்க.
ஆ,
நீங்க வெறும் குறால் வாங்கிட்டு போறீங்களா?
வளர்க்க
ஆஹ் வளர்க்குறதுக்குன்னா கொஞ்சம் சென்னையா வாங்கிட்டு போனா, ரெண்டு குட்டியோட வாங்கிட்டு போனா நமக்கு அமைய மாட்டுக்கு.
வாங்கிட்டு போலாம், அமைய மாட்டுக்க.
ஆடும் அமைய மாட்டுக்கு, விலையும் அமைய மாட்டுக்கு.
ஆமாம், விலையும் அமைய மாட்டுக்கு.
நல்ல ஒரு கிடா ஒன்று வாங்கியிருக்கீங்க. இந்த வாங்கின இதை பத்தி சொல்லுங்க. எதுக்காக வாங்கியிருக்கீங்க? எப்போ வந்தீங்க? எவ்வளவு கிடா பார்த்தீங்க? மைக்கு பக்கத்துல வைங்க.
கிடாய் மூணு கிடாய் பார்த்தேன். இது இது பிடிச்சது, இதை வாங்கிட்டேன்.
ஆ, பிடிச்சி. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்கன்னா?
இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான்.
ஃபங்க்ஷனுக்கு. ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் ஈஸியா கடையில கறி சொல்லிடுவாங்களே.
இது வாங்கி அறுக்கணும்னு ஒரு ஆசை ஆசைப்பட்டாங்க, சரி வாங்கி.
சரி, எல்லாம் மொத்தமாக நம்மளே ஒரிஜினலாக இது பண்ணணும்.
ஆமாம்,
சரி, எவ்வளோ சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
அவங்க சொன்ன இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சரி,
அது பதினேழு இரநூறு.
பதினேழாயிரத்தி இரநூறு. இட மதிப்புலாம் பார்த்தீங்களா எப்படி?
இடம் பேரும் பேர் பேரும்.
ஓரளவு நிற்கும். பதினேழாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க. நாளையிலிருந்து ஒரே ஒரு பால்குடி குட்டி, எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, நல்ல செம்பொட்டுல இருக்கு. ஏன் பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்க? ஏதாச்சும் ரீசன் இருக்கா?
வழக்கத்தான் வழக்கத்தான்
வளர்க்குறதுக்கு நான் கொஞ்சம் மீடியமாக வாங்கினா நமக்கு செலவு மிச்சம், அதை கவனிக்கிற இதுவும் மிச்சம்.
கிளம்பிட்டோம். ஆசை. ஆமாம்,
ம் இது வாங்குறதுக்கு எதுவும் தனிப்பட்ட ரீசன் இருக்கா? இல்லை ஆசையா?
ஆசை ஆசை தான்.
ஆசை. அதுவும் இந்த எட்டையாபுரம் பொட்டுக்குட்டியில என்ன ஸ்பெஷல்?
இது பிடிக்கும் நமக்கு ரொம்ப.
பிடிக்கும்.
ஆமாம், நமக்கு பிடிக்கும் இந்த குட்டி.
பிடிக்கும்னா எப்படி?
அதான்
அப்படியா? கூடயே நிற்கும், பாசமா இருக்கும், அப்படி இப்படி சொல்லுவாங்களே. பொட்டையா கிடாவா?
கிடையாது கிடையாது.
கிடாய். என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
மூணு ரூபா சொன்னா ரெண்டு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
மூணு ரூபா சொல்லி ரெண்டு ரூபா. சரி, விலைலாம் எப்படி இருக்கு? இதுல விலையும் நம்ம பார்க்க முடியாத.
விலை பார்க்க முடியாது, விலை முன்ன பண்ண இருக்கும்.
ஆமா ஆமா, நம்ம ஆசைதான், ஆசைக்கு விலையும் பார்க்கணும்.
ஆசைக்காக தான் வாங்கிக்க.
கோயிலுக்கு பார்த்து வாங்குறது என்னென்ன அம்சங்கள்லாம் இருக்கணும்? கலர் சிலர் பார்ப்பாங்க. செல் கலர் இந்த கலர் தான்.
கலர் பார்த்து வாங்கியிருக்கு. ஆமாம்,
சரி, வேற என்னெல்லாம் பார்த்தீங்க கோயிலுக்கு? சிலர் காய் அடிச்சது வாங்க மாட்டாங்கம்பாங்க.
காய் அடிக்காதது தான்.
காய் அடிக்காது. பல்லு வந்து இளவு தான், இளவு தானே?
காய் அடி ஆ இளங்குடி
எவ்வளவு சொல்லி எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
பதினஞ்சு சொன்னாங்க,
சரி,
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பதினஞ்சு சொல்லி பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இதில் கோயிலுக்கு வாங்குறதுல இட மதிப்புலாம் பார்க்க முடியாதுல்ல.
இல்லை இல்லைப்பா, பிடிச்சிருக்கு, நல்ல குட்டியாக இருக்கு, வாங்கியிருக்கு.
ஆ, பிடிச்சிருக்கு, ஆ, கொண்டு போய் கட்டினா நிறைவா இருக்கும். என்ன பல்லு ஆறு பல்லு, விலை
விலை பன்னெண்டு ரூபா. நான்
பல்லு ஆறு பல்லு, விலை பன்னிரெண்டாயிரம். குட்டி கிடையாதா?
குட்டி கிடையாதுண்ணே, செனை.
குட்டியை பிரிச்சிருக்காங்களா எப்படி?
ஆ இல்லை, செனை ஆடு குட்டியை பிரிச்சுட்டாங்க.
செனை செனை எத்தனை மாசம் இருக்கும்னே?
செனை ரெண்டு மாதம் தான் இருக்குண்ணே, இளஞ்செனை தான். ஆமாம் ஆமாம்.
இளஞ்சனையா இருக்கலாம். சரி, மடியெல்லாம் நல்லா இருக்குண்ணே.
ஆ இலம் என்னண்ணே அவ்வளோதான், பதினாலு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ரைட். என்ன விலை குறைக்க முடிஞ்சதா? அதுவும் பன்னெண்டு ரூபா.
ஆமாம், அது கீழே கேட்டு பார்த்தேன்,
ஏன் குட்டியோட வாங்காம செனையா வாங்கிட்டீங்க?
குட்டியை பிரிச்சுட்டாங்க.
குட்டியை பிரிச்சுட்டாங்க. சரி, இதுல ஒரு சிறப்புன்னு என்ன சொல்லுவீங்க? நீங்க வாங்குறது உங்களுக்கு பிடிச்சி வாங்கிருக்கீங்கன்னா எப்படி?
என்ன பிடிச்சதுன்னா வாங்கி வளர்த்து அடுத்து மாதிரி ஈண்டவொன்னா விற்க முடியும்.
ம்,
இப்போ கேட்டோன்னா அந்த ரேட்டு தான் போகும்.
அவ்வளோதான் போகும்ண்ணே.
ஆமாம், ரெண்டு மாதம் வளர்த்துட்டா காசு தானே.
சரி, ஓகே. வளர்த்தா என்ன கிடைக்கும்? ரெண்டு மாசம் வளர்த்தா
என்ன ஒரு மாதம் ஆயிரம் ரூபா கிடைக்கும். ரெண்டு மாதிரியோட விற்றுக்கலாம், அவ்வளோ.
ஆயிரம் ரூபா கிடைக்கும். பாருங்க, ஒன்று போல கிடா குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க விற்பனைக்கு. நல்லா இருக்கு. அப்படியே கருப்பு.
தொட்டிகள், தீவன தொட்டிகள் இருக்கு. இந்த சந்தைக்கும் கொண்டு வராங்க. தேவைப்படுறவங்க கேட்டுக்கோங்க. நம்பர் என்கிட்ட இருக்கு, நம்பர் அதில் மென்ஷன் பண்ணி விட்றேன். வணக்கம். ஆடா கிடாவா அந்த சைஸ்ல இருக்கு. ரெண்டு குட்டி போட்டிருக்கு.